அப்படிங்கிற வர்றத்தை சிவபெருமான்ட்ட வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அப்படியா? சரி, வரம் வாங்கிட்டு அவர் கொடுத்துட்டாருங்கிறியே, அந்த வரம் உண்மையா இல்லையாங்கிற சோதிச்சு பார்க்கணுமா இல்லையா?
டெஸ்ட்.
சோதிக்கணுமா இல்லையா?
அதான் டெஸ்ட்.
அப்ப வரம் கொடுத்த சிவபெருமான் தானே, நீ அங்க சோதிச்சு பார்த்துல வந்திருக்காங்க நினைக்கிறியே அப்படின்னு உடனே அவன் திரும்பிக்கிட்டு கேட்டேன். அப்ப நான் என்ன செய்யணும்னு கேட்டேன்.
ஓ.
உனக்கு வரம் கொடுத்தது யாரு? சிவபெருமான். நீ சிவபெருமான் தலையில முத கைய வச்சு பாரு, அவர் கொடுத்த வரம் பலிக்குதான் நான் பார்ப்பேன் அப்படின்னு திருப்பி விட்டு போனவன திரும்பிக்கிட்டு மறுபடியும் சிவபெருமானை பார்க்க போனான் பத்மாசுரன்.
பலே.
சிவபெருமான் பார்த்தாரு, என்னடா இப்பதான் வருஷமா தவம் இருந்து வரம் கேட்டேன் கொடுத்து அனுப்பி விட்டேன், திரும்பிக்கிட்டு எதுக்கு வர்றான்னு தெரியலையே அப்படின்னு.
கொடுத்துட்டோம்.
ஏண்டா வரம் கேட்டு போனா மறுபடியும் எதுக்குப்பா வர்ற அப்படி கேட்கின்ற பொழுது, நீங்க கொடுத்த வரம் சரியா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சோதிக்கணும். சோதிக்கணும்னா நீ இப்ப என்ன பண்ண போற? வரம் கொடுத்தது நீங்க தானே, உங்க தலையில நான் கைய வச்சு பாக்குறேன் முத அப்படின்னு கொடுத்தவன் தலையிலே கையை வைக்க ஆரம்பிச்சானே அப்படின்னு பத்மாசுரன் கிட்டத்துல நெருங்கி வருகின்ற பொழுது சிவபெருமான் ஓடி போய் ஒரு மூங்கில் மரத்துக்கு அணுவாக வடிவம் கொண்டு மறைஞ்சுக்கிட்டார்.
ஆ. ஓ.
தேடி திரியிறான் சிவபெருமான. அந்த நேரத்துல என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணு காக்கக்கூடிய கடவுள் இல்லையா? கடவுளா இருந்தாலும் அவர் தான் காக்கணும். அப்ப மாட்டிக்கிட்டது நம்மளோட மைத்துனர் சிவபெருமான்.